வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இதை ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஓட ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்கள் உடல் சக்தி குறைந்து நரம்பு பலவீனம், மன அழுத்தம், சோர்வு இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கும்னு தெரியுமா? ஆனால் நீங்கள் ஒரு பழங்கால ஆயுர்வேத ரெசிபியை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. அதாங்க உலர் திராட்சை மற்றும் இஞ்சி. இது ரெண்டுமே உங்களுடைய உடலை ரீசார்ஜ் பண்ணிவிடும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் இதை நம்ம எப்படி தயாரிக்க போகிறோம், எப்படி சாப்பிட போகிறோம், இது யாருக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியது, யாரெல்லாம் இது சாப்பிடக்கூடாது, எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஸோ இந்த தண்ணி எதுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னா, உங்களுடைய நரம்பு பலவீனத்தை சரி பண்ணுறதுக்கு. ஏன்னா வயது ஆக ஆக நரம்பு ரொம்ப வீக்காக பலவீனமாக இருக்கும். ஸோ இந்த நரம்பு பலவீனத்தை எல்லாத்தையுமே சரி செஞ்சு உங்களுடைய நரம்பை நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த குடிநீர் வந்து உதவி பண்ணுது. அடுத்து உங்களுடைய உடல் சோர்வை சரி பண்ணுறதுக்கு, மன அழுத்தத்தை சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அப்புறம் எனர்ஜியே இல்லாமல் ரொம்ப நிறைய பேர் டல்லாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த தண்ணீர். அடுத்து விட்டமின் பி டுவெல்ல கொடுக்கவும், உங்களுடைய இரத்த குறைபாடு காரணமாக ஏற்படக்கூடிய அந்த தலை சுற்றுதல், ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா இதை நீங்கள் குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஹீமோக்ளோபினும் அதிகமாயிரும், உங்களுடைய தலை சுற்றுதல் ப்ராப்ளமும் நிற்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்தால் அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளத்தையும் சரி செய்யக்கூடியது இந்த ஒரு குடிநீர். இது ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு குடிநீர். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டாமினாவாக விளங்கக்கூடியது. ஸோ இதை இதுதான் நம்ம ஆயுர்வேதத்தில் பின்பற்றிட்டு வர்றாங்க. இதைத்தான் அவங்க ரெசின் ஜிஞ்சர் டானிக் அப்படின்னு அழைச்சிட்டு வராங்க. ஸோ ஆயுர்வேதத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த டானிக்காக இந்த உலர் திராட்சையும் ஜிஞ்சர் இஞ்சியும் சேர்ந்த கலவை வந்து செயல்படுது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடலே வேறு மாதிரி மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த குடிநீரை எப்படி தயாரிக்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு உலர் திராட்சை தான். அதுக்கு நீங்கள் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு முதல் வந்து உலர் திராட்சையை எடுத்துக்கிறங்க. அடுத்து இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிறங்க. ஒரு கப்பு தண்ணீர் தேவைப்படும். சிறிதளவு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பனங்கற்கண்டோ இல்லை தேனோ இல்லை உங்களுக்கு என்ன நாட்டு சர்க்கரையோ என்ன இனிப்பு பிடிக்குமோ அதை சீனியை தவிர்த்துட்டு மற்ற உங்களுக்கு பிடித்தமான ஒரு இனிப்பை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஒரு நாட்டு சர்க்கரையோ தேனோ, தேனே உங்களுக்கு பெஸ்ட்டு. தேன் இருந்துச்சுன்னா தேனை ஆட் பண்ணிக்கிறேங்க, அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா பனம் பனங்கற்கண்டு பனங்கட்டின்னு சொல்லுவோம்ல, கருப்பட்டி சொல்லுவோம்ல, அந்த கருப்பட்டி இருந்தால் அதை எடுத்துக்கிறேங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய ஹீமோக்ளோபின் லெவலை அதிக அதிகரிக்கிறதுக்கு உதவியாக பண்ணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உலர் திராட்சையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கிறணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இஞ்சியை நல்லா நசுக்கி இல்லைன்னா சப்பாத்தி கட்டையை வச்சு நச்சு கூட நீங்கள் அந்த கொதிக்கிற தண்ணியில் இஞ்சியை சேர்த்துக்கிறங்க. அதுக்கப்புறம் உலர் திராட்சையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. கொதிக்கிற தண்ணியில் போட்ட உடனே அதை என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நீங்கள் தீயை வந்து சிம்மில் வச்சுக்கிறணும். வச்சுட்டு இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மிதமான தீயிலேயே நீங்கள் வச்சு கொதிக்க விடும் பொழுது அந்த கிரேப்ஸில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்துமே தண்ணியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த தண்ணியோட கலரே வந்து வேறு மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். மாறினதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை அமர்த்திட்டு இதை நீங்கள் வடிகட்டிட்டு இந்த தண்ணியில் உங்களுக்கு பிடித்தமான அந்த பனங்கற்கண்டா இல்லை கருப்பட்டி இல்லைன்னா தேன் வெல்லம் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து தாதுக்கள் இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் எப்படி நீங்கள் டெய்லி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. நீங்கள் ஒன்று நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இதை வந்து கொதிக்க வச்சு குடித்தாலும் சரி, இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கப் தண்ணியில் இந்த திராட்சையை வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் அப்படியே எடுத்து குடித்தாலும் சரி, ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க செய்யறது தான். நீங்கள் ஃபஸ்ட்டு மெத்தடை ஃபாலோ பண்ணாலும் சரி, இப்போ சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணாலும் சரி, எந்த மெத்தட்னாலும் உங்களுக்கு ஓகே தான். இப்படி நீங்கள் இந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நரம்புகள் வந்து நல்லா பலமாக்கப்படும். ஸோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டான ஒரு பவர் கிடைக்கும். இந்த உலர் திராட்சையில் வந்து அதிக அளவில் வந்து என்ன இருக்குன்னா இரும்பு சத்து வந்து இருக்குது. ஸோ அந்த இரும்பு அப்புறம் நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் ரெண்டுமே உங்களுடைய நரம்புகளை நல்லா பலமாக்குறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி உங்கள் நரம்புகளில் நல்ல ரத்த ஓட்டத்தை அதிகரித்து, அதாவது அந்த பிளட் சர்க்குலேஷனை அதிகரிக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. அடுத்து இது கூட வந்து நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம்ல, அந்த இஞ்சியில் வந்து ஜிஞ்சரால் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணுதுன்னா நரம்புகளில் ஏற்படக்கூடிய அந்த அலர்ஜி, நரம்புகளில் ஏற்படக்கூடிய அந்த வலி எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ உலர் திராட்சை இஞ்சி ரெண்டும் சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய நரம்புகளுக்கு பல மடங்கு ஸ்ட்ரென்த்து வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய நரம்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து வந்து என்னதுன்னா ரெண்டாவது என்ன அப்படின்னா உடல் சோர்வை நம்மளுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து குறைக்கிறதுக்கு இந்த தண்ணீர் வந்து உதவி பண்ணுது. காலையில் நம்ம குடித்தோம்னா அந்த ஒரு நாளுக்கான அந்த ஒரு நாள் அந்த டே ஃபுல்லாக நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த எனர்ஜியை இந்த ஒரு தண்ணீரே நம்மளுக்கு கொடுத்தது. ஸோ அந்த நாள் ஃபுல்லாக நம்ம ஆக்டிவாக நல்ல எனர்ஜெட்டிக்காக வேலை செய்கிறதுக்கு இந்த தண்ணீர் உதவி பண்ணும். ஸோ நம்மளுடைய உடல் சோர்வை மொத்தத்தையும் குறைக்கிறதுக்கு இந்த தண்ணீர் உதவி பண்ணும். ஸோ மூணாவது என்னதுன்னா, மூணாவது நன்மை என்னென்னா நம்மளுடைய stress ஹார்மோனை குறைக்கிறதுக்கு இந்த தண்ணீர் வந்து உதவி பண்ணுது. நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மன அழுத்தம் மன அழுத்தத்தில் மாட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த தண்ணீர் வந்து உதவி பண்ணுது. ஏன்னா திராட்சையில் வந்து அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது. இஞ்சியில் வந்து ஆன்டி stress காம்பவுண்ட் இருக்கிறனால அந்த கார்டிசோல் லெவலை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. ஸோ மன அழுத்தத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த தண்ணீரை குளி குடிச்சிட்டு வரும்பொழுது அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மென்டல் ப்ரெஷர் வந்து வர ஆரம்பிக்குது. ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க, வீட்டில் ப்ரெஷர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து மன அழுத்தம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஸோ இந்த காரணங்களால நிறைய பேருக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படும். ஸோ இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த தண்ணி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தண்ணியாக இருக்குது. அடுத்து என்ன பயனை கொடுக்கும்னா உங்களுக்கு செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணும். அதாவது அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு, ஃப்ளோட்டிங் இருக்கிறவங்களுக்கு, வாய்வு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல தீர்வுனா இந்த தண்ணி தாங்க. இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும் பொழுது உங்கள் வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகும். அந்த கேஸ் ட்ரபிள், நிறைய பேருக்கு வாய்வு பிரச்சனை இருக்கும். வாய்வு பிரச்சனைனால நெஞ்சு குத்தலாம் ஆரம்பிக்கும். சாப்பிட்றது வந்து டக்குன்னு செரிக்காது. ஸோ இந்த தண்ணியை நீங்கள் எடுக்கும் பொழுது எல்லாமே சூப்பராக உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே சரியாயிரும். செரிக்க ஆரம் செரிமானம் செரிமான பிரச்சனை வந்து சரியாயிரும். உங்களுக்கு வாய்வு பிரச்சனை எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய வயிறே ரொம்ப லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு நன்மை என்னென்னா, ஹீமோகுளோபினை உயர்த்துறதுக்கு இந்த தண்ணீர் வந்து ரொம்ப பெரிதும் உதவியாக இருக்குது. நிறையா பேருக்கு வந்து ரத்த குறைபாடு, ரத்தமே இல்லை, உங்கள் உடலில் ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ரத்தத்துக்காக நீங்கள் நிறைய மருந்து மாத்திரை சாப்பிடுவீங்க. அதுக்கு இந்த ஒரு தண்ணீரை நீங்கள் எடுத்து குடிச்சிங்கனாவே போதும், உங்கள் உடலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரத்தம் வந்து ஊற ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ரத்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வேறு எந்த ஒரு மருந்து மாத்திரையுமே தேவையில்லை. நீங்கள் இந்த தண்ணியை மட்டும் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ உங்களுக்கு என் நிறையா பேருக்கு வந்து ரத்த சோகை, அனிமியா சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையெல்லாம் வருது. அதுக்கு காரணமே வந்து உடலில் ரத்தம் கம்மியாக இருக்கிறதுனால தான். ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீள்றதுக்கு இந்த தண்ணியை எடுத்து நீங்கள் குடி. அடுத்த ஒரு நன்மை என்னென்னா, இது ஒரு சூப்பரான நன்மைகள். அதாவது நீங்கள் நாள் முழுக்க டயர்டு ஆகாமல் நீங்கள் நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா இந்த தண்ணியை நம்ம எடுக்கலாம். அதுவும் முக்கியமாக விளையாட்டு வீரர்கள், ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு எனர்ஜி வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், ஸ்டாமினா வந்து தேவைப்படும். ஸோ ஆண் பெண் இருவருக்குமே ஸ்டாமினாவை கொடுக்கக்கூடியது இந்த தண்ணி. ஸோ விளையாட்டு வீரர்கள் உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, விளையாடுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நிறைய நிறைய அவங்களுக்கு ஸ்டாமினா தேவைப்படும். அவங்கெல்லாம் இந்த தண்ணியை தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது அவங்க வந்து டயர்டே ஆக மாட்டாங்க. டயர்டாகிற அந்த ஃபீலே வந்து அவங்க உடலில் இருக்கவே செய்யாது.
எப்படி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. இவ்வளோ நேரம் நன்மைகளை மட்டுமே பார்த்தோம். இது எப்படி சாப்பிடணும்னா, காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். இந்த திராட்சையை சாஃப்டானதுக்கு பிறகு அதை சாப்பிடவும் செய்யலாம். ஸோ நீங்கள் தினமும் ஏழு நாட்கள் நீங்கள் குடித்தா உங்கள் உடலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ தினமும் நீங்கள் ஏழு நாட்கள் தாராளமாக குடிக்கலாம். நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிட்டு மீதி இருக்கிற அந்த திராட்சையை சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிடலாம். உங்கள் அந்த தண்ணியில் தான் முழு சத்துக்களும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தண்ணியை ஃபுல் தண்ணியையும் குடிச்சிருங்க. ஸோ இந்த குடி தண்ணி ரொம்ப நல்லது தான். ஆனால் சில பேருக்கு இது ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. யாரெல்லாம் இந்த தண்ணியை குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சர்க்கரை நோயாளிகள், அதிகமாக சர்க்கரை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் எடுக்கவே கூடாது, தவிர்க்க வேண்டும். அடுத்து பித்த பையில் கல் இருக்கிறவங்க, கிட்னியில் கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை தவிர்க்க வேண்டும். அடுத்து கேஸ்ட்ரிக் அல்சர் அல்சர் இருக்கிறவங்களும் தவிர்க்க வேண்டும். அடுத்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து தினமும் அதிகமாக இந்த தண்ணீரை வந்து குடிக்க வேண்டாம். இந்த ட்ரைட் கிரேப்ஸையும் சாப்பிட வேண்டாம். நீங்கள் அப்படி அதிகமாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கம்பல்சரி நீங்கள் அட்வைஸ் வாங்கிட்டு எடுத்துக்கிறலாம். ஆனால் வந்து எடுத்துக்கிறலாம் ப்ரெக்னென்ட் லேடிஸ், ஆனால் அதிகமாக எடுக்கக்கூடாது. மற்ற யாருமே வந்து இதை எடுக்கவே கூடாது. ஸோ இவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அப்படி எடுத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக விளைவுகள் நிறைய ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த குடிநீரை யாரெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிறலாம்னா வயதானவர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. ஸோ வயதானவர்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள், எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அந்த மாணவர்களுக்குள்ள டென்ஷன் எல்லாத்தையுமே குறைக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய உமன்ஸ், ஏன்னா வீட்டில் எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஸோ அவங்க டயர்டாக இருப்பாங்க. அவங்களாம் கண்டிப்பாக இந்த குடிநீரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ விமன் வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த குடி தண்ணி வந்து ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் மென்ஸ்க்கு தேவையான ஸ்டெமினா, அப்புறம் லோ பிபி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ இவங்க எல்லாமே ஏழு நாட்கள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. நண்பர்களே, இஞ்சி உலர் திராட்சை இது ரெண்டுமே வந்து ஒரு சாதாரண குடிதண்ணி இல்லை. இது ஆயிரக்கணக்காக ஆயிரம் வருடங்களாக ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு டானிக் தாங்க. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் தயாரித்து ஒரு வாரம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் உடம்பு எவ்வளவு லேசாக மாறுதுன்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.